You can now make online payments to Institute of Agro, Technology and Rural Science, University of Colombo via GovPay.
Anura Kumara யாழ்ப்பாணத்துக்கு வந்து விஜயம் செய்து ஒரு சில அலுவலகங்களை துறந்த பொழுது அவருடைய பேச்சில் வந்து அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார், வந்து மக்களுக்கு சொந்தமான காணிகள் அனைத்தையும் வந்து தான் விடுவிச்சு தருவதாக. அப்படி இருக்க வந்து நேற்று வடிகாமம் வடக்கிலே தனியார் காணிகளை வந்து சுவீகரிக்கிறதுக்குரிய செக்ஷன் 2 நோட்டீஸ்கள் இப்போ வந்து அரசாங்கத்தால் வந்து விடுக்கப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் வந்து பலாலியிலே கிழக்கு பக்கத்தாக வலிகாமம் வடக்கு வசவனம் பிரதேசத்தில் வந்து தனியார் காணிகளில் வந்து 7 ஏக்கருக்குரிய காணியை பிடித்து இன்றைக்கு வந்து ஒரு இராணுவத்துக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்று கட்டுறதுக்குரிய நடவடிக்கைகள் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. தையட்டியில் வந்து அந்த காணிகள் விடுவிக்கப்பட வேணும் என்ற ஒரு நிலையில் வந்து தொடர்ந்தும் வந்து புது புது கட்டடங்களை வந்து கட்டுறதுக்குரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகின்றன. அது மட்டும் இல்லாமல் வந்து இன்றைக்கு சட்டவிரோதமாக இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்கள் செயல்பட்டதையே போல இந்த பழைய போன்ற பிரதேசத்தில் வந்து இந்த 900 ஏக்கர் காணியை வந்து அந்த இதுக்கு முதலே அது ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு திட்டம், அது சட்டவிரோதமாக ஜேவிபியால் வந்து சட்டவிரோதமாக வந்து கையகப்படுத்துறதுக்காக முன்னெடுக்கப்பட்ட ஒரு செயல் என்று தெரிஞ்சிருந்து அரசாங்கம் அதை மூடி மறைத்து அதுக்குரிய அனுமதியை பெறுவதற்கான எடுத்த முயற்சி நாங்கள் இருந்திருக்காட்டி வந்து அதை தோற்கடிக்கப்பட்டிருக்காது. ஆகவே இந்த அரசாங்கமும் இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்களை போன்று தமிழ் மக்கள் விரோத செயல்பாடுகளிலே தீவிரமாக தொடர்ந்தும் செயல்பட்டு கொண்டு வருகின்றது நிரூபிக்கப்படுகின்ற ஒரு விடயமாக இன்றைக்கு இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் வந்து இது காணி சம்பந்தப்பட்ட விஷயம், ஊழலை ஒழிக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அரசியல் பழிவாங்கல்களை செய்வதை தாங்கள் முடிவுக்கு கொண்டு வருவோம் என்ற வாக்குறுதியை வழங்குகிறார்கள். ஆசிரியர் இலங்கை ஆசிரியர் சங்கத்துடைய தலைமையில் வந்து ஆசிரியர்கள் பலர் வடமாகாண முதல்வருடைய அலுவலகத்துக்கு முன்னால், ஆளுநருடைய அலுவலகத்துக்கு முன்னால் போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த விவகாரம் வந்து உண்மையிலே டிரான்ஸ்ஃபர் போர்டில் வந்து இந்த யூனியன்ஸ் இருக்கத்தக்கதாக வந்து அந்த டிரான்ஸ்ஃபர் சம்பந்தமாக வந்து பேசி முடிவுகள் எடுக்கப்பட்டிருந்தன. அந்த 2026க்குரிய டிரான்ஸ்ஃபர்ஸ் தொடர்பாக வந்து பேசப்பட்ட ஒரு இணக்கப்பாடு எட்டப்பட்டு இருந்தது. அப்படி இருக்கவும் அந்த டிரான்ஸ்ஃபர் போர்டு இருக்கக்கூடிய அங்கத்தவர்கள் அனைவரும் இணங்கி முடிவெடுக்கப்பட்டு அதில் வந்து கையொப்பமிட்டு இருந்த நிலையிலே அதுக்கு பிற்பாடு வந்து அந்த முடிவுகளை மாற்றி அமைச்சு மேல் முறையீடு என்ற பெயரில் வந்து சட்டவிரோதமாக அவ்வகையாலே எந்த விதமான ஒரு என்ன சொல்ற பொறிமுறையும் இல்லாத ஒரு சபையொன்றை உருவாக்கி எடுக்கப்பட்ட முடிவுகளை மாற்றி அமைச்சு ஜேவிபியினுடைய தொழிற்சங்கத்துடைய ஆதிக்கத்திலே தங்களுடைய நலன்கள் பூர்த்தி செய்யக்கூடிய வகையிலேயும் தங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய தரப்புகளை பழிவாங்குகின்ற நோக்கத்தோடும் வந்து எடுக்கப்பட்ட முடிவுகள் காரணமாகத்தான் அந்த போராட்டங்கள் வந்து நேற்று ஒரு சில தினங்களாக வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு அதே ஆளுநர் வந்து ஆளுநர் என்ற பதவிக்கு வந்து ஜனாதிபதி தயவிலே வந்து இருக்க வேண்டிய ஒரு நிலையிலே முழுக்க முழுக்க வந்து அரசாங்கத்துடைய அரசியல் தலைவர்களுக்கு வந்து துணை போகிறார்களோ என்ற அளவுக்கு வந்து நாங்கள் கேள்வி எழுப்ப வேண்டிய ஒரு இடத்துக்கு தள்ளப்படுறோம். இந்த ஜேவிபியினுடைய அரசியல் தலையீட்டு செயல்பாடுகளுக்கு நிர்வாகமும் வந்து துணை போகிறதாகத்தான் நாங்கள் முடிவெடுக்க வேண்டியிருக்கின்றது. ஆகவே ஜேவிபியும் தேசிய மக்கள் சக்தியும் இதுக்கு முதல் எவ்வகையிலே இந்த சிங்கள பேரினவாத கட்சிகள் யூஎன்பியாக இருக்கலாம், எஸ்எல்எஃபியாக இருக்கலாம், இல்லை அவை மையப்படுத்தின கட்சிகளுடைய கடந்த 76 வருஷமாக செயல்பாடுகளாக வந்து இருக்கலாம். அவர்கள் செயல்பட்டதுக்கு அதே மாதிரி தான் இன்றைக்கும் வந்து ஜேவிபியும் வந்து செயல்படுகின்றதான் உண்மை. இந்த ஆசிரியர் கல்வி அமைச்சினுடைய செயல்பாடுகளில் வந்து அரசியல் தலைவர்கள் செய்யக்கூடாதுன்றதில் வந்து தீவிரமாக வந்து வடக்கில் இருந்து குரல் கொடுத்த சந்திரசேகரன் போன்றவர்கள் வந்து இன்றைக்கு அவர்களாகவே முன்னின்று வந்து இந்த மோசமான செயல்பாடுகளை, பழிவாங்கல் செயல்பாடுகளை வந்து நடத்துவதென்றது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விடயமாகவும் வந்து, ஆகவே மக்கள் இந்த தேசிய மக்கள் சக்தியுடைய போலி வாக்குறுதிகளுக்கும் இனிப்பான வார்த்தைகளுக்கும் வந்து நம்பி இனியும் ஏமாறக்கூடாதுன்றதை வந்து நாங்கள் பொறுப்போடு சுட்டிக்காட்ட விரும்புகிறோம்.